நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இந்தியாவில் ஒடிசா மாநிலத்தில் கட்டாக் என்னும் இடத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி மூணாம் நாள் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இளங்கலை பட்டப்படிப்பில் முதல் வகுப்பில் தேறியதுடன் மாணவர்களுக்குரிய படைப்பயிற்சியிலும் சிறப்பாக தேறினார். அக்காலத்தில் நாட்டு நடப்பு அரசியலை பற்றி அடிக்கடி வீட்டில் விவாதங்களில் ஈடுபட்ட சுபாஷை பார்த்த அவரது தந்தை அரசியலை விரும்பாது லண்டனுக்கு அனுப்பி படிக்க வைத்தார். தன் படிப்பை தொடர்ந்த போஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்திய குடிமைப்பணி எனப்படும் ஐசிஎஸ் நுழைவுத் தேர்வில் பங்கேற்ற அவர் இந்தியாவிலேயே நான்காவதாக தேர்ச்சி பெற்றிருந்தார். ஆனால் தன் நாட்டை அடிமைப்படுத்தி வைத்திருக்கும் ஆங்கிலேயரிடம் வேலை செய்யக்கூடாது என கருதி தான் முயற்சியுடன் படித்து பெற்ற பதவியை லண்டனிலேயே பணித்துறப்பு செய்தார். லண்டனில் படிக்கும் போது மேல்நாட்டு விடுதலை போர் வரலாறுகளையும் பிரித்தானிய ஏகாதிபத்தியத்தின் பிரித்தாளும் சூழ்ச்சிகளையும் நன்கு கற்றறிந்த போஸ் தன் கல்லூரியில் மாணவர்களுக்கு விடுதலை உணர்ச்சி பொங்கும் வண்ணம் சொற்பொழிவு ஆற்றினார். இரண்டாம் உலகப் போர் மூண்டதும் இந்திய மக்களின் ஆதரவை பிரித்தானிய அரசு கோரியது. ஆனால் நேதாஜி பிரித்தானிய ஆட்சிக்கு எதிராக இந்திய மக்களை ஒன்று திரட்டினார். இதன் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு நேதாஜியை ஆங்கிலேய அரசு கைது செய்து சிறையில் அடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னாம் ஆண்டு நேதாஜி அவர்கள் மாறு வேடத்தில் தப்பிச் சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னாம் ஆண்டு சுதந்திர இந்திய மையம் என்ற அமைப்பை தொடங்கி ஆசாத் ஹிந்த் என்ற வானொலி சேவையையும் உருவாக்கி விடுதலை தாகத்தை அங்கிருந்த இந்திய மக்களிடம் விதைத்தார். நாட்டுக்கென தனிக்கொடியை உருவாக்கி ஜனகணமன பாடலை தேசிய கீதமாக அறிவித்தார். ஜெர்மனி, இத்தாலி உதவி கிடைக்காது என்று தெரிந்த பின் ஜப்பானின் உதவியை நாடினார். ஜப்பான் செல்ல முடிவு செய்து அங்கு போர்க்காலத்தில் நீர்மூழ்கி கப்பல் மூலம் ஜப்பான் சென்று பிரித்தானிய அரசுக்கு எதிராக செயல்படாமல் இருந்த இந்திய தேசிய இராணுவத்தை மீள் உருவாக்கம் செய்து அதன் தலைவரானார். போஸ் இந்தியாவிற்கு நிபந்தனையற்ற முழு விடுதலை வேண்டும் என்ற உறுதியுடன் அதற்கான பரப்புரை செய்தார். இரண்டாம் உலகப் போரின் போது வெளிநாடுகளில் போர்க்கைதிகளாய் இருந்த நூற்றுக்கணக்கான இந்தியர்களை ஒன்று திரட்டி இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கி அப்போது இந்தியாவை ஆட்சி செய்த ஆங்கிலேயர்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்தினார். மனம் தளராமல் இந்தியாவின் எல்லைக்கோடு வரை வந்தவர்களை கொத்து கொத்தாக கொன்று குவித்தது பிரித்தானிய படை. இதனால் இந்திய தேசிய படை தோல்வியை தழுவியது. ஜப்பான் இரண்டாம் உலகப் போரில் சரணடைந்தது. எனவே போரை முன்னெடுத்து செல்ல முடியாத நிலைக்கு நேதாஜி அவர்கள் தள்ளப்பட்டார். இந்திய தேசிய இராணுவம் நெருக்கடியான நிலையில் இருந்தபோது ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சாம் ஆண்டு அவர் இறுதியாக அறிக்கை வெளியிட்டார். அதன்படி நமது வரலாற்றில் நாம் சற்று எதிர்பாராத நெருக்கடியில் சிக்கியுள்ள இந்த நேரத்தில் உங்களுக்கு சிலவற்றை கூற விரும்புகிறேன்.
இது தற்காலிகமான தோல்விதான். இது தற்காலிகமான தோல்வியால் மனச்சோர்வு அடைந்து விடாதீர்கள். நம்பிக்கையுடன் இருங்கள். உங்கள் உணர்வுகளை தளர விடாதீர்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்தியாவின் எதிர்காலம் குறித்து நீங்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை தவறாக மதிப்பிட்டு விடாதீர்கள். இந்தியாவை நிரந்தரமாக அடிமைத்தளையில் கட்டி வைக்கும் ஆற்றல் இந்த உலகில் எந்த சக்திக்கும் இல்லை. நீண்ட காலத்திற்கு பிறகு அல்ல, விரைவில் இந்தியா விடுதலை அடையும். ஜெய்ஹிந்த் என்று வீர உரையாற்றினார். பிரித்தானியர்கள் இந்தியாவை விட்டு வெளியேறுவது என்ற இறுதி முடிவிற்கு இது பெரிதும் தூண்டுதல்களாக இருந்திருக்க முடியும்.